தம்பி அண்ணாமலை சொல்லும்போது ஐம்பத்தி மூவாயிரம் அரசு பள்ளிக்கூடங்களை தவிர மீதியில எல்லாம் இந்தி இருக்குங்கிறது அப்ப தனியார் பள்ளிகளிலாம் இந்தி இருக்கிறதுனா அதை அனுமதிச்சது யாருன்னு ஒரு கேள்வி வருதுல்ல இந்த ரெண்டு கட்சி ஆட்சியாளர்கள் தானே இப்போ கேந்திர வித்தியாலயா நவோதயா சிபிஎஸ்சி பாடத்திட்டம் மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிகள்ங்கிறாங்க மத்திய அரசுக்கு ஏது நிதின்னு கே கேட்டுக்கணும் இப்ப இந்நிலம் என்னது நீர் என்னது மின்சாரம் என்னது எல்லா இதுவும் கொடுத்துட்டு இங்கே வந்து என் தாய்மொழியை படிக்க முடியாத ஒரு பள்ளிக்கூடம் இங்கே இருக்குது அதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு பள்ளிக்கூடம் இதை எப்போ கேட்டு தடுத்து நிறுத்திருக்கணும் திடீர்னு இப்போ இந்தியை எதிர்க்கிறதுங்கிறது ஒரு தேர்தல் வரும்போது அதை தமிழ் மொழி மேல ஒரு பெரிய பற்று இருக்கிற மாதிரி சொல்றது இந்த நாட்டில் இருந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் ஆழ்ந்து பார்க்கணும் மொழி வழியே மாநிலங்கள் ஏன் பிரிக்கப்பட்டது அதற்கான தேவையும் காரணமும் என்ன இருந்ததுன்னு நம்ம ஆள் முதல்ல பார்க்கணும் அதற்கு பிறகு உலகமெங்கும் சின்ன சின்ன நாடுகளில் கூட பல மொழிகள் ஆட்சி மொழியாக இருக்கு இந்தி பேசும் இந்தி மொழி பேசக்கூடிய மக்கள் தான் இந்தியா அப்படிங்கிறது இல்லை இங்கே இருந்தது இல்லை முதல்ல இந்தியா ஒரு நாடு இருந்ததில்லை பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் எல்லாம் வாழ்ந்து இருந்தபோது வெள்ளக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் இது இந்த நாடும் இல்ல வச்ச பேரும் இந்தியாங்கிற பேரும் அதுல இந்தி வேசு மக்களும் இருக்கிறாங்க அப்ப இது என்ன பண்ணிருக்கணும் இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு தேச ஒற்றுமையும் இறையாண்மையும் கொண்ட ஒரு நாடா இருக்கணும்னா இந்த நாட்டில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழியா இருந்திருக்கணும் அதிகார மொழியா இருந்திருக்கணும் அது இல்லாம தான் இந்தியாவின் மொழி அப்படின்னா அப்ப என் மொழி என்னாச்சு நீங்க வரலாற்றுல உங்களுக்கு ஒரு படிப்புன்னு இருக்கு இங்க இருந்து பாகிஸ்தான் ஏன் போச்சுங்கிறத உங்களுக்கு தெரியும் காரணமாக மதம் இருந்தது மார்க்கம் இருந்தது அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிஞ்சதுங்கிறதுக்கு அதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியும் பாகிஸ்தான பிரசவம் அனுப்புனது பாகிஸ்தான் இருந்து பங்களாதேச பிரசவம் பார்த்தது நீங்க தான் நீங்க தான் அதுக்கு காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும் அவன் உருத ஆட்சி மொழி என்னுடைய வங்காள மொழி என்னாச்சுங்கிறது தான் சண்டை அப்ப உங்க மொழி மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா அந்த மொழி எங்க மொழி மேல எங்களுக்கு பற்று இருக்க கூடாது அது தேசத்துரோகம் சொல்றதெல்லாம் அதை ஏற்படையதில்லை இங்க என்ன இருந்திருக்கணும்னா மும்மொழிங்கிறதுல எம்மொழி எங்க இருக்கு தமிழ் படிக்கிறதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு சூழல் உருவாகிட்ட பிறகு புதிதா ஒரு மொழியை கற்றுக்கிறணும் அது மும்மொழினா ஏன் அது எம்மொழியா இருக்கக்கூடாதுங்கிற கேள்வி உங்களுக்கு வரும் எனக்கு வரும் இவருக்கு வரும் அது தெலுங்கருக்கு வரும் கன்னடா கன்னடருக்கும் வரும் வங்காளிக்கு வரும் பீகாரிக்கு வரும் குஜராத்திக்கு வரும் மராட்டியனுக்கு வரும் தமிழன் எனக்கும் வரும் அப்ப இது என்ன வரணும் நீ எல்லா மொழியும் ஆட்சி மொழியாக்கு எல்லா மொழிக்கும் எல்லா மொழியிலையும் பாராளுமன்றத்தில் பேச முடியும் எந்த இப்ப இருந்து நான் பறந்து வரேன் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த என் மண்ணுக்கு தலைநகர் தமிழ்நாட்டின் தலைநர் பறந்து வரும்போது ஹிந்தி இங்கிலீஷ்ல தான் அறிவிப்பு இருக்கும்னா இது எப்படி இது ஆனா மலேசியா சிங்கப்பூர் அரபு நாடுகள்ல இருந்து நாங்க வரும்போது என் தாய்மொழியில அறிவிப்பு இருக்கும் இப்ப எந்த மாதிரி நான் ஆந்திராக்குள்ள பறகுறன்னா அங்க அங்கே தெலுங்குல அறிவிப்பு இருக்கணும் கேரளாக்குள்ள பறகுறன்னா மலையாளத்துல அறிவிப்பு இருக்கணும் அதுதான் என் மொழிக்கு கொடுக்குற முன்னுரிமை அப்பதான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஏன் நாடுங்கிற பற்று வரும் உணர்வு வரும் அது இல்லாம நீ என் தாய்மொழிய படிக்க முடியாத சூழலை உருவாக்கி விட்டு விட்டு மும்மொழின்னு ஹிந்தி படின்னா மும்மொழி அப்படிலாம் இல்லை எந்த மொழியும் படிக்கலாம்னா அப்படி அது ஒண்ணு இல்லையே அப்படின்னா நீ பன்மொழி பயில்கான்னு வரணும் கொள்கை மொழியா ஏன் வருது இந்த நாட்டில் எல்லா மாநில மக்களுக்கும் அவரவர் மொழி அவரவர் தாய்மொழி கொள்கை மொழி ஆங்கிலம் ஒரு பயன்பாட்டு மொழி விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம்ங்கிறதா கொள்கையாக இருக்க முடியும் அது ஹிந்தி கற்றுக்கலாம் போஜுபூரி கற்றுக்கலாம் அது பீகாரி கற்றுக்கலாம் அது பஞ்சாபி கற்றுக்கலாம் ம மராட்டியம் கற்றுக்கலாம் ராஜஸ்தானி கற்றுக்கலாம் பிரெஞ்சு கற்றுக்கலாம் ஸ்பானிஷ் கற்றுக்கலாம் எது உனக்கு விருப்பமோ நீங்கள் கற்றுக்க அப்படிங்கிற சூழல் தான் சரியா இருக்கும் திரும்ப திரும்ப அதே நீங்க திமுக இந்த கட்சிகள் வந்து புதிய கல்வி குழு எதிர்க்கிறது ஒரு நாடகம் இல்லந்தேடி கல்வி எந்த கொள்கை திட்டத்தில் இருந்தது இந்த புதிய கல்வி தான் இருந்தது ஐயா நேசன் அந்த கல்வி திட்ட வகுப்பு குழுல இருந்தவர் எதுக்கு வெளியில ஏறினாரு இது புதிய கல்விக் கொள்கை அப்படியே பின்பற்றுது வேற பேர்ல அதனால அதுல போய் நம்ம இருந்து வேலை என்ன வெளியேறினார் அவர் கொடுத்த பேட்டியே இருக்கு அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இந்த தேர்தல் வர நேரத்துல ஏதோ திடீர்னு தமிழ் வாழ்க தமிழ் ஒழிஞ்சிருந்ததெல்லாம் இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் பயிற்று பா பாட மொழியா இருக்கா இந்தி இருக்கா தமிழ் இருக்கா நாங்க உறுதியா இருக்கிறோம் இந்த மும்மொழி கொள்கை அதெல்லாம் இல்லையே மும்மொழினா எம்மொழி எங்கன்னு கேள்வி வருது இல்ல பன்மொழி பயில்கன்னு கொண்டு வா எல்லா மொழியும் கத்துக்க விருப்பம்னா கத்துக்கன்னு சொல்ல நான் ஏன் தெலுங்கு படிக்க கூடாது பக்கத்துல நம்ம எனக்கு பக்கத்துல இருக்க மாநிலம் எனக்கு தெலுங்கு தடுது நான் ஏன் கன்னாடங்கத்துக்கு தான் படிக்கணுங்கிற தேவை ஏன் இருக்கு அந்த மும்மொழியில உம்மொழி ஏன் இருக்கு அந்த கேள்வி ஏற்ற பதிலு எம்மொழி ஏன் இல்லை அந்த மும்மொழியில ஒம்மொழி ஏன் இருக்கு இல்ல இல்ல எந்த மொழியும் இருக்கலாம்னா அதிக கொள்கை மொழியா வருது அது விருப்ப மொழியா தானே வரணும் இது தேவை இல்லாதது இல்லைன்னா காசு தர மாட்டோம் இல்லை நான் கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு நீ அதிகாரம் பண்ணிட்டு இருக்கு நீ முதல்ல யாரு தான் போராடி சுதந்திரம் பெற்றமா உன் அடிமையா இருந்து மருத்துவத்தை நீ எடுத்துப்ப கல்வியே எடுத்துப்ப எல்லா வரையும் எடுத்துப்ப அப்ப தான் மாநிலம் வச்சிருக்கீங்க மாநிலத்துக்குன்னு என்னதான் உரிமை இருக்கு தன் தன் மாநில பிள்ளைகளை படிக்க வைக்கிற உரிமை கூட ஒரு மாநிலத்துக்கு இல்லைன்னா நீங்க சொல்றதான் கேட்கணும்னா அவர் சட்டாம்பலம் மாதிரி இருந்துக்கிட்டா அவர் சொல்றதை எல்லாம் கேட்கணும் அப்படின்னா எப்படி இது எப்படி இருக்கும்

இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம் வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவான் போறதாக இருந்தால் போங்க ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம் இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பருவ காலங்கள்ல இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும் அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம் அது அப்படி திரும்பி திரும்ப வருவாங்க போவாங்க என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லோரும் ஒரு கையை தெளிவிச்சிட்டு போகிறாங்க நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னுச்சு அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறனால அது எங்களுக்கு கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது எடுத்து போடுங்க தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்குது கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேறு போய் வேறு இடத்துல போய் எங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது கருத்து நம்ம சொல்ல தம்பி பெரிய பிள்ளை நிகழ்ந்துருச்சு கல்வி மாநில பட்டியல்ல மாநில உரிமையாதான் இருந்தது அது அம்மையார் இந்திரா காந்தி அவங்க எடுத்துக்கிட்டு போகும்போது கடுமையா நம்ம சண்டை போட்டு தடுத்துருக்கணும் இப்படி கச்சத்தீவை வேடிக்கை பார்த்தோமோ காவிரி நதிநீர் உரிமையை பறிவுறுத்தமோ அப்படி இப்போ நீங்கள் இந்திய எல்லா மாநிலமும் இருக்கும்போது நீ மட்டும் எதிர்க்கிறேன்னா இந்த நிலப்பரப்பு முழுதும் இருக்கிற மக்களில் எல்லாருமே வந்து கலப்பினங்களாக இருக்கிறாங்க பல்வேறு மொழிகளால் இங்கே பாருங்கள் கலந்து பிரிந்து உருவான மொழிகளாக இருக்கு தூய ஒரு இனம் நீங்கள் மராட்டியர் படையெடுத்து வந்து விஜயநகர பேரரசு நாயக்க மன்னர்கள் படையெடுத்து எடுத்து வந்து எத்தனையோ தாக்குதல் இங்கே தொடுத்த போதும் இன்னும் மரபணு மாறாமல் தூய ஒரு இனம் இருக்குன்னு இந்த காலடியில் இருக்கிற இந்த நிலப்பரப்பில் இருக்கிற தமிழர்கள் தான் நீ இந்திய மொத முத இந்திய நிலப்பரப்புல எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் போராடி உயிர் நிறுத்தவன் நடராஜனுங்கிற நம்ம தாத்தன் அந்த காலத்துல இருந்து நம்ம எதிர்க்கிறோம் ஜிஎஸ்டியா எதிர்ப்போம் சர நீங்க சிஏயா எதிர்ப்போம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் என்ஐஏ எதிர்ப்போம் என்ன போர்க்குணமிக்க ஒரு இனம் தான் இருக்கு அது நான் தானே சண்டை போடுவேன் அவன் ஏற்கிறான் நீ ஏறுனா இது எப்படி ஏற்கிறது அவன் ஏற்கிறான்னா அநீதி அது தவறுன்னு தெரியுது அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க நீ ஒத்துக்கன்னு சொல்றது எந்த வழியில நியாயம் சொல்றேன் எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் தான் சொல்லுங்க நீங்க ஒன்னு நல்லா கவனிச்சுக்கோங்க டென்மார்க்கு ஐரோப்பிய நாடுகள் நார்வே சுவீடன் டென்மார்க் சுவிஸ் பிரான்ஸ் இந்த நாடுகள்லாம் நான் பயணம் பண்ணும்போது ஜெர்மன்லாம் இந்த நாடுகள்லாம் இங்கிருந்து போன எங்கள் மக்கள் நம் மக்கள் ஈழத்திலிருந்து போன நம் மக்கள் உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்துட்டீங்கன்னா அழிஞ்சிருச்சுன்னா உங்க இனம் அழிஞ்சிரும் அதனால உங்கள் தாய்மொழியை உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு உங்களால் டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு வள்ளிக்கூடம் அரசே உருவாக்கி தருது தமிழ் பயிற்றுவிக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது எங்க பிள்ளைகள் தமிழ் படிக்கிறாங்க என் மொழி அழிஞ்சிடக்கூடாது என் இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு கூடாதுன்னு இன்னும் ஒரு நாடு விரும்புது ஆனா என் நாடு என் மொழி அழியிறத விரும்புது நீ தமிழை முதல்ல தாய்மொழியை படி தாய்மொழியில் படி தாய்மொழியில் கல்வி கொடுக்காதது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு சொல்லல இந்த நாட்டின் தேச தந்தைன்னு சொன்ன தேசப்பிதான் மகாத்மா காந்தியடிகள் சொல்றாங்க கனவு உனக்கு எந்த மொழியில் வருமோ அதான் உன் கல்வி மொழியா இருக்கணும் அதான் உன் சிந்தனை மொழி அப்படி இருக்கா பிறந்த குழந்தைய உடனே ஒன்றிய நர்சரின்னு ஒன்னு சேர்த்து விட்டு அதை ஆங்கில மொழியிலே பேச வச்சு ஆங்கிலைய நான் மாத்துறது அது நாங்க தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தி ஒன்பது விழுகாடு ஆங்கில சொற்களை பயன்படுத்தி பயன்படுத்தி பேசுறோம் நாங்க தமிழர்களா மாறிட்டோம் நாடுதான் பேரு தமிழ்நாடுன்னு இருக்கு எப்படி நாங்க தமிழோட சமஸ்கிருதம் கலந்த ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா அறுநூறு ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கர்களா அறுநூறு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா பிறகு துழுவர்களா பிரிஞ்சு போனோமோ அப்படி இப்ப நாங்க எங்க மொழியை எங்க இன அடையாளங்களை தொலைச்சு தங்கிலீஷ்காரர்களா தமிழர்களா மாறிட்டோம் அதான் அதான் நீங்க இருக்குது இப்போ இப்ப இங்க எழுதியிருக்க இந்த இது என்ன எழுதி இருக்கு படிங்கத சப்தகிரி அது அது சப்தகிரின்னா என்னது எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு ஆனா நீங்க படிக்கும்போது சப்தகிரி கிரினா மலை அது ஏதோ ஒரு இதுன்னு டேஸ்ட் ஆப் சவுத் இந்தியா அது ஏன் தென்னிந்திய சுவை அப்படின்னு ஏன் நீங்க வைக்கல அப்ப நீங்க மாத்திட்டீங்க பேரை மட்டும் தமிழ்நாடுன்னு வச்சுட்டு ஒரு இனத்தை அழிச்சிட்டீங்க ஒண்ணு நீங்க கரைஞ்சு கவனிச்சுக்கிங்க குண்டு போட்டு போர் நடத்தி ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஒரு ஆயிரம் குடும்பம் மிச்சம் இருக்குன்னா ஆயிரம் மக்கள் இருக்கிறா அந்த மொழி உயிர்ப்பிச்சிரும் ஆனால் மொழி அழிச்சிட்டீங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்ப்பிக்காது அவ்வளோதான் முடிஞ்சிடும் இப்போ போர் நடத்தி ஈழத்தில் எங்களை அழிச்சாங்க ஆனால் எங்கள் இனம் இருக்குது கொஞ்சம் இருக்குது எங்கள் மொழி இருக்குது அது உயிர்ப்பிச்சுக்கிறோம் அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம் பழகி பெறுகிறோம் ஆனால் நீ மொழி அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இல்லை ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்கள் அந்த மொழியை மீட்டு உருவாக்கம் செய்ய துடிக்கிறோம் இந்த நிலையில புதிதா மும்மொழி மும்மொழின்னு அப்படி சமஸ்கிருதம் மொத்தமே இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டுல பேசுறாங்கன்னு அதுக்கு அதன் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு யார் பதில் சொல்ல தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா உலகத்தின் தொன்மையான மொழி முதன்மொழி மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருக்குது எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது அதுக்கு நேர் எதிர்கருத்தை தம்பி அண்ணாமலை பேசிட்டு வராரு பிரதமரே எழுத்து அப்போ அங்கேயும் அப்போ அவ்வளவு தொன்மையான மொழிக்கு பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்தில் கட்ட அந்த இடத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல ஏன் இல்லை இருபத்தி ரெண்டு இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும் என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்க நீங்க

ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு எல்லாம் ஒரே நீர் இல்ல இதே பிரதமர் இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீர் உரிமையே ஒரு தேசிய நம்ம ஒரு மாநிலத்தில் இருக்கிற உரிமையை பெற்றுத்தர வராது ஏன் என் நிலத்தில் வளர்த்த நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற என்னுடைய நரிமணம் பெற்றோலை யாரை கட்டி எடுக்கிற என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும் யாரை கட்டி பகிர்ந்து கொடுக்குற அணுல என் நிலத்தில் இருக்கே வெடிச்சா சாகிறது நானு ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிறேன் என்னுடைய நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என் சொந்த நிலம் நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டுல அகதியா வெளியேறினது நான் ஆனா என் நிலத்தில் இருந்து தயாரிக்கப்படுற மின்சாரத்தை எல்லாரும் பகிர்ந்துகிறார் என்னுடைய வளம் எல்லாருக்கும் ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு முல்லை பெரியாரா அவருக்கு காவிரியா அவருக்கு பாலாரா அவருக்கு கிருஷ்ணா நதிநீரா அவருக்கு நான் அப்ப என்னுடைய வளம் எனக்கு நான் வரக்கூடாதா என்னது இது திரும்ப திரும்ப சொல்றேன் பிரிவினையை தேச தூண்டி தேச ஒற்றுமையை சீர்குலைப்பது நீங்க தான் நீ ஒரு கல்வி கொள்கை சொல்வா அதுல என் பாட்ட வஉசிய பத்தி உன் பாடத்திட்டத்துல இருக்குமா எங்க வல்லாளர் வைகுந்தரை இருக்குமா விவேகானந்தர் இருப்பாரா எங்க தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் மருதுபாண்டி எங்க பாட்டி வேலனாச்சியாரன் அலைமுத்து சுந்தரலிங்கமோ பெரும்பிடுக முத்தரையனும் எங்க மூதாதைகள் இருப்பானா அதுல இருப்பானா அவன் வரலாறுல சேட்ட பணியலேயே கூடாது தமிழ்ல நீ வந்து எட்டாம் பிறகு கொஞ்சம் படிச்சுக்கப்புன்னா அதுல சிலப்பதிகாரம் முழுக்க படிக்க முடியுமா கம்பராமாயணம் மணிமேகலை சீவக சிந்தாமணி தமிழ் காப்பியங்கள் இல்ல சொல்லுங்க இது என்ன இருக்கு என்னுடைய திருக்குறளை தான் படிக்க வைப்பியா எதை படிக்கப்ப அகநானூறு புறநானூறு பதிச்சு பத்து ஐங்குறு நூறு இதெல்லாம் எதெல்லாம் இருக்குமா சும்மா எட்டாம் பார்த்து பேரங்க அண்ணா சொல்றாரு தமிழ் கடல்ரா அதுல கரகண்டவனே கிடையாது எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புறது எடிட்டு அலைறான் நீ எட்டாவது போரை படிச்சா போதும்னா கடற்கரை எழுதி ஓரத்துல கால் நினைச்சா போதும்ன்ற அப்படிங்கறது

எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க புலம்பிக்கிட்டு இருப்பீங்க எங்களுக்கு நிதி தரல நிதி தரல நிதி தரல தெரியல இல்ல தெரியுது இல்ல என் மாநிலத்திலிருந்து உனக்கு ஒரு ரூபா வரி கூட வராதுன்னு சொல்ல முடியாதா சொல்ல முடியாதா எந்த பரம்பரையில் வந்து நிலம் இது எங்க பாட்டன் சேதுபதி மன்னன் சிறையில் அடிச்சு அடைச்சு கேளுங்க தம்பி ஒரு அன்னைக்கு காசு ஓரணா இருக்கும் ஓரணா சேதுபதி ஓரணா கட்டு உன்னை விடுதலை செஞ்சிடும்னு வெள்ளைக்காரன் சொல்லும்போது ஓராண்டு சிறையில் இருந்த பிறகு சொல்றான் சிறையிலே இடந்து செத்தாலும் சாவனை வழிய ஒரு சல்லி காசு உனக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன வீர மறவர்கள் வாழ்ந்து நிலம் நீ என்ன காலத்துல நாங்க வரிகடாய் உருவாக்கி போராட முடியுமா இந்த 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 ஆட்சி காலத்துல எடுத்துக்க முடியாதா தர முடியாதுன்னா என்ன பண்ணிருவே என்ன செஞ்சிருவே ஆட்சியை கிளப்பியா மறுபடி தேர்தல் வரும்ல மக்களுக்காக நின்று தேர்தலை சந்திக்க முடியாதா ஏன் காசை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏது யாருன்னு யாரு சொல்லுவா தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் சொல்லுவாங்களா மத்திய அரசுக்குன்னு இந்தந்த துறையிலிருந்து எங்களுக்கு வருவாய் வருது அப்படி ஏதாவது இருக்கா மாநிலங்களின் நிதிதான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றிய அரசுக்கு வருவாய் ஏது அப்ப ஏன் காசை எடுத்து குடிச்சுக்கிட்டு ஒரு பேரிடர் அந்தவும் தரமாட்டேங்கிற வாத்தியாருக்கு சம்பளம் ஒண்ணும் குடிக்கும் மாணவர்கள் நலன் எதுக்கும் தரதில்லை இதை செஞ்சாத்தான் இதை தருவேன் அப்படின்னா இது மாதிரி கொடிய போக்கு இது லஞ்சம் தானே இதை செஞ்சு கூட அப்பதான் காசு தருவேன் என்ன அர்த்தம் சொல்லுங்க எப்படி எப்படிப்பட்ட அணுகுமுறை பாரு எப்படிப்பட்ட ஆட்சி இதையே பேசிக்கிட்டு இந்த நடக்க இருக்கிற சட்டமன்றம் அடுத்து வர பாராளுமன்றங்களை வாக்கு கேட்க வாங்க இந்திய கட்டாயம் படிக்கணும்னு சொல்லுங்க அது ஏன் படிக்கணும் விளக்கின்னு சொல்லுங்க சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது மகிழ்ச்சி